ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளேஸ் மட்டும் நம்ம எத்தனை வாட்டி பார்த்தாலுமே சலிக்காதுங்க. ooty botanical garden வந்து அப்படி ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸு. நம்ம வந்து வாழ்க்கையில் எத்தனை முறை வந்து ஊட்டிக்கு போனாலும் வந்து கண்டிப்பாக அது வந்து நமக்கு வந்து சலிக்காத இடம்னா அது வந்து ஊட்டி தாங்க. ஸோ ஃபேமிலியாவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோடவோ வந்து எத்தனை வாட்டி வேணாலும் நம்ம வந்து போயிட்டு வரலாம் அந்த ஊட்டிக்கு. வணக்கம் எல்லாருக்கும். எல்லாத்தையும் வந்து where2visit சேனலுக்கு வந்து அன்புடன் வரவேற்கிறோம். ஓகே, சொன்ன மாதிரி வந்து நம்ம இப்போ வந்து அந்த ஊட்டிக்கு வந்தாச்சு. ஊட்டியில் வந்து பொட்டானிக்கல் கார்டனை பார்க்குறதுக்காக நம்ம வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். ஸோ அந்த வேளை நிறைய பிளேசஸை வந்து பார்த்துட்டே வந்தோம். இப்போ வந்து நம்ம எங்கே வந்து பொட்டானிக்கல் கார்டனுக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. ஸோ இதுதான் வந்து அந்த பொட்டானிக்கல் கார்டனோட என்ட்ரன்ஸ், அதாவது தாவரவியல் பூங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஊட்டியில் வந்து எத்தனை முறை நீங்கள் வந்து பார்த்தாலுமே வந்து ஒரு சலிக்காத இடம்னா இந்த பொட்டானிக்கல் பொட்டானிக்கல் கார்டன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த என்ட்ரன்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து கூட்டமாக இருக்காங்கங்கிறது வந்து நம்ம வந்து பார்த்தாலே தெரியும். ஸோ இந்தியாவிலேருந்து நிறைய மாநிலங்கள்லேருந்து வந்து பார்க்கக்கூடிய இடம் தான் அந்த ஊட்டி. அதுலேயும் இந்த பொட்டானிக்கல் கார்டன் வந்து ரொம்பவே ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு பிளேஸுங்க. ஆக்சுவலாக அந்தளவுக்கு உள்ளுக்கு வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுதான் டிக்கெட் கவுண்டர். நம்ம வந்து டிக்கெட்டை வாங்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து உள்ளே போயிடலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் அங்கே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கேமரா அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து டிக்கெட்டு எக்ஸ்ட்ரா வாங்குவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. ஜஸ்ட்டு நூறுரூவா நீங்கள் கொடுத்தா போதும், உங்களுக்கு வந்து டிக்கெட் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா என்னென்ன பிளேசஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாங்கிற மாதிரி அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. உள்ளே பா அங்கே வந்த உடனே உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு கண்ணுக்கு வந்து ஒரு இனிமையான ஒரு காட்சி வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த பொட்டானிக்கல் கார்டன். அதுலேயும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பில்டிங் தான். ஸோ இந்த பில்டிங்கை இங்கேருந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து ஏதோ இந்த சுவிட்சர்லாந்தில் வந்து அந்த பிளேஸ்க்குள்ளே வந்து உள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு அட்டகாசமான பிளேஸ்னால் அந்த ஊட்டி பொட்டானிக்கல் கார்டனுங்க. ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் இங்கே பொட்டானிக்கல் கார்டனில் பார்க்குறதுக்கு இருக்குது. ஆனால் எல்லாமே இந்த மலர்கள், அதே மாதிரி இந்த தாவரங்கள் ரிலேட்டடான விஷயங்கள் தான் அங்கே வந்து பார்க்க முடியும். அதை தவிர்த்து வேறு எதுவுமே இங்கே இருக்காது. ஆக்சுவலாக ரோஸ் கார்டன் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே உள்ள மலர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமான மலர்கள் இங்கே வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த மே மந்த் நடக்கக்கூடிய கண்காட்சிகளெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த ஊட்டி. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பொட்டானிக்கல் கார்டன் என்று சொல்லக்கூடிய தாவரவியல் பூங்கா. சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போகலாங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச விஷயம் வந்து இந்த ரெண்டு பில்டிங் தாங்க. இதை பார்க்கும்போது உண்மையிலே நீங்கள் வந்து ஒரு ஃபாரினில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். எஸ்பெஷலி நீங்கள் வந்து சுவிட்சர்லாந்தோ இல்லை ஸ்காட்லாண்ட்லேயோ வந்து போயிட்டு அப்படியே அந்த travel பண்ணிட்டு வர்ற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்து கொடுக்குங்க.
கைஸ், நீங்கள் வந்து டிக்கெட்டில் கொடுத்துருக்க மாதிரி அங்கே நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த டிக்கெட்டில் வந்து என்னென்ன பிளேசஸ்லாம் நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்டர் வைஸாக நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து அந்த லெஃப்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அது வழியாக நம்ம வந்து போயிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம்.
Star falls into the sky, and summer was alive, going to the end of time. I can see the deadline. I spark fire. Is it really the end? Just so like a stranger, so far away from me. You said you're running for me, but I managed for our story. Baby, don't be sorry for me, 'cause it's just a perfect story. You said you're running for me, but I managed for our story. Baby, don't be sorry for me, 'cause it's just a perfect story.
Okay guys, வந்து இந்த பொட்டானிக்கல் கார்டனில் வந்து சொன்ன மாதிரி நிறைய பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ நம்ம வந்து எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிளேசஸ் வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறேன். பட் எனக்கு வந்து இந்த ஊட்டிக்கு வராதவங்க, அந்த பொட்டானிக்கல் கார்டனை வந்து பார்க்காதவங்களுக்காக வந்து இந்த வீடியோ வந்து மெயினாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நான் மோஸ்ட்லி எல்லா இடமும் வந்து நான் கவர் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலே ஆல்மோஸ்ட் இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்கு ரியலாக வந்துட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்குங்க. கைஸ், இந்த ஊட்டி பொட்டானிக்கல் கார்டனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டுலேயே பிரிட்டிஷ்காரங்களால் தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு ஏக்கர்ஸ் வந்து பரப்பளவு கொண்ட ஏரியா வந்து இந்த பொட்டானிக்கல் கார்டன். ஸோ ரொம்பவே அழகாக வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து ஸ்டே பண்ணி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் இவங்க வந்து நிறையா இந்த ஊட்டியை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நிறைய பிளேசஸ் இருக்குது. அவங்க அதே மாதிரி சில கம்பெனிகளுமே உள்ளே வந்து வச்சுருப்பாங்க ஊட்டியில். அதே மாதிரி டீ ஃபேக்ட்ரி வச்சுருப்பாங்க, சாக்லேட் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து எல்லாமே அவங்களோட யூசேஜுக்காக வந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த ஊட்டிங்கிறது. நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு ரொம்பவே பிரியமானவர்னா உண்மையிலேயே இந்த லொக்கேஷன் வந்து சூப்பரான லொக்கேஷனுங்க. இது வந்து ஒரு கண்ணாடி பில்டிங்னு சொல்லக்கூடியது, கண்ணாடி ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இருக்கிற ஒவ்வொரு ஃப்ளவர்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எல்லாமே அவங்க வந்து இம்போர்ட் பண்ணி இங்கே வந்து வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு ஒவ்வொரு ஃப்ளவர்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லாவே ஒர்த்தான பிளேஸுங்க இந்த பிளேஸ் ஆக்சுவலாக.
Star falls into the sky as summer was alive, going to the end of time. I can see the deadlight, eyes were perfect in the really end. Just so like a stranger, so far away from me. You said you're running for me, my village for story. Baby, don't be sorry for me, 'cause it's just a perfect story. You said you're running for me, my village for story. Baby, don't be sorry for me, 'cause it's just a perfect story.
So guys, உண்மையிலேயே இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க, ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போது வந்து ஒரு சின்ன ஒரு பேப்பர் கூட நம்ம வந்து கீழே பார்க்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த இதை இந்த கார்டனை வந்து மெயின்டைன் பண்ணுறவங்க நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி உள்ளேயே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கோ பாட்டில்ஸ் அந்த மாதிரி எதுவுமே வந்து ஃபுட் ஐட்டம் எதுவுமே உள்ளே வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ மக்களும் வந்து நம்ம வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு ஏக்கர் கொண்ட இந்த தாவரவியல் பூங்காவை கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சுற்றி பார்க்கணும், எல்லா இடத்தையுமே பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு இங்கே வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ நிறைய டெக்கரேஷன்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு ரொம்பவே அருமையான பிளேஸ் தான். ஸோ ஒவ்வொரு பிளேஸாக அப்படி நம்ம வந்து பார்த்துட்டு ரிலாக்ஸாக அந்த ஊட்டியோட கிளைமேட்டை ரசிச்சுக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும் அந்த Botanical Garden. ஸோ அந்த மாதிரி கல் தூணு, அதே மாதிரி அந்த மலர்களை வச்சு ரொம்பவே டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒன்றுமே ஒவ்வொன்றுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ வந்தோன்னா நல்லா இதை வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு பர்டிகுலராக அந்த கிளைமேட்டை வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணுவோங்க. ஸோ அந்தளவுக்கு தாறுமாறான ஒரு பிளேஸ் தான் இந்த ஊட்டி Botanical Garden.
ఉండు, ఆక్టోపస్ ఉండు, అట్నే ఉండు. ఇప్పుడు ఆక్టోపస్ ఉంది, ఉండు.
கைஸ், நம்ம வந்து டைம் பார்த்திங்கன்னா அந்த மான்சூன், சவுத் ஈஸ்ட் மான்சூன் வந்து ஸ்டார்ட் பண்ணதுனால கண்டிப்பாக ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா டெய்லி மழை பெய்யக்கூடிய டைம் இது ஆக்சுவலாக. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈவினிங்கிறதுனால மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு ஆக்சுவலாக ஒரு இப்போ வந்து ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து உள்ளே என்ட்ராகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடித்து நல்லா பளிச்சுன்னுட்டு இருந்து இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆயிருக்கும் உள்ளே வந்து. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ் தான் ரொம்பவே அல்டிமேட்டான பிளேஸு பிளேஸு. ஏன்னா இந்த புல்வெளியில் வந்து அவ்வளோ க்ரீனரியாக இருக்கும். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மண்ணே தெரியாது, அவ்வளோக்குள்ள க்ரீனாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து சொன்ன மாதிரி இப்போ தான் அந்த சீசன் முடிஞ்சதுனால மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த புல் தரையே பாதி இல்லை, அந்தளவுக்கு ஆக்கி வச்சுருக்காங்க. மற்றபடி நீங்கள் என்ன ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் கழித்து வந்தீங்கன்னா அந்த அந்த பிளேஸ் எல்லாமே புல் வளர்ந்துட்டு ஃபுல்லாகவே க்ரீனாக இருக்கும். அந்த தரையில் உட்காந்து நம்ம வந்து பசங்க விளாட்றதுக்கோ நம்ம வந்து உட்காந்து ரிலாக்ஸாக ஃபேமிலியாக உட்காந்துட்டு போகிறதுக்கே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஸ்பாட்டு பார்த்திங்கன்னா.
மழை பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா மழை ஜாஸ்தி பெஞ்சாலே மக்கள் வந்து ஓரளவுக்கு வெளியில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து சீசன் முடிஞ்சதுனால பார்த்திங்கன்னா தெரியும் அந்தளவுக்கு ரொம்ப க்ரௌடு இல்லை, கொஞ்சம் நார்மலான க்ரௌடு தான். ஏன்னா இன்னும் ஸ்கூல் ஆரம்பிக்கல, ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வீக் தான் ஸ்கூல் ஆரம்பிக்குது. ஸோ அதனால் இந்த லாஸ்ட் வீக்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மக்கள் பார்க்க முடியுது. இன்னும் நெக்ஸ்ட் வீக் அதுக்கப்புறம் வீக்கெலாம் வந்திங்கன்னா பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ்லாம் ரொம்பவே காலியாக இருக்கும். ஸோ சீசன் முடியக்கூடிய டைமில் தான் நம்ம வந்து வந்திருக்கோம். நீங்கள் மே மந்த்லாம் வந்தீங்கன்னா பார்த்திங்கன்னா ஏதோ திருவிழா மாதிரி இங்கே வந்து கூட்டம் அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. ஸோ அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு நம்ம வந்து பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். ஏன்னா மழை பெஞ்சதுனால ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண பண்ண முடியல. ஸோ பாருங்கள் இந்த மக்களே, இந்த பில்டிங்கை பாருங்கள், அதோட அழகு தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும் இந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும். கைஸ், மழை பெய்யலைன்னா கொஞ்சம் நேரம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா மழை பெஞ்சனாலே மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து வெளியில் போகலாங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும். குடெல்லாம் கொண்டு வரலைன்னா ரொம்பவே சமாளிக்க முடியாது இந்த இடத்துல. ஓகே, ஸோ இல்லாட்டி ஏதாச்சும் மரத்துக்கு கீழே நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஒதுங்கிட்டு அதுக்கப்புறம் தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் மழையும் வந்து ரொம்ப நேரம் பெய்யாது, ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பெய்யுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுது. அந்த மாதிரி தான் வந்து மழை பெய்யுது. இன்னும் ஹெவி ரெயின்லாம் பெய்யும். அந்த மாதிரி மான்சூன் வந்து ரொம்ப ஹெவியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா நல்லாவே மழை பெய்யும். லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா நல்லாவே மழை பெஞ்சுது. அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியானதுனால தான் இந்தளவுக்கு நம்ம வந்து நின்று பார்க்க முடியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு வழியாக பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. இப்போ வெளியில் வந்த உடனே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடைகள் நிறைய இருக்கும். ஸோ அதையுமே அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரூமுக்கு கிளம்பி போகலாம். ஏன்னா ஓரளவுக்கு டைம் ஆகிடுச்சி, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிங்கிற டைம் வந்து இப்போதைக்கு ஆகிடுச்சி. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு எங்கேயும் லொக்கேஷன் போய் பார்க்க முடியாது. ஸோ அதனால் இப்படியே இந்த இங்கே இருக்கிற ஷாப்பிங் ஏரியாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரூமுக்கு போகலாங்க. கைஸ், இங்கே இருக்கிற கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா ரேட் வந்து நல்லாவே சீப்பாக இருக்குங்க. ஸோ ஆப்போசிட்டில் வந்து இந்த ஊட்டியில் விளையக்கூடிய பழங்கள் வந்து இருக்கும். ஸோ அதை அப்படியே நம்ம வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு போகலாம். ஸோ ஃபேமிலியாக வரும்போது கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அப்படி கொஞ்சம் வாங்கிட்டு போவோம். ஸோ நம்ம வந்து சோலோ வந்ததுனால பெருசாக எதுவுமே வாங்கலை.
ஸோ இங்கே வந்து சாக்லேட்டு, அதே மாதிரி வர்க்கி, அந்த ஊட்டி வர்க்கி எல்லாமே வந்து இந்த இடத்துலையும் கிடைக்கும். நிறைய கடைகள் இங்கேயும் இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி பேக்லாம் இருக்க மாதிரி நிறையா இருக்குங்க. அந்த பேக்ஸ்லாம் நீங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணுன்னா இந்த லொக்கேஷனில் வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு ஒர்த்தான பிளேஸ் தான் அந்த பிளேஸுங்க. நீங்கள் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணனா கூட இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பேக்லாம் இருக்கக்கூடிய அந்த கடைக்குள்ளே வந்து போகலாம். இது ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்குது. உள்ளே எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே மேலே மேலேயே போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லா பேக்குமே கிட்டத்தட்ட ஒரு three hundred, four hundred, two fifty இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து நல்ல நல்ல பேக்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டில் வந்து நீங்கள் வந்து பேக்ஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மாதிரி இந்த ஊட்டியை பொறுத்த வரைக்கும் tamil nadu மக்களை விட பார்த்திங்கன்னா அதர் ஸ்டேட்லேருந்து வந்து பார்க்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து ஊட்டி வந்து ஒரு ஃபேமஸான பிளேஸு. சவுத் இந்தியாவிலையோ இல்லாட்டி நார்த் இந்தியாவில இருந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஊட்டி வந்து பார்த்துட்டு போவாங்க. கைஸ், இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பாட்டை வந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன். ஒன்று வந்து Botanical Garden, அதுக்கப்புறம் வந்து இந்த ரொம்பவே பழமையான ஒரு தேட்டர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த தேட்டர் தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். இதுவுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறோ ஏதோ அந்த டைமில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு தேட்டருங்க.
ஷோரூம் போயிட்டு இருக்கா என்ன?
இதுவும் வந்து பிரிட்டிஷ்காரங்க கட்டின தேட்டர் தான். இதை வந்து அப்படியே உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மிஷின் பார்க்கலாமா?
கைஸ் பாருங்கள், இங்கே இது வந்து இந்த மூவிஸ்லாம் ஓட்டக்கூடிய மிஷின் இது. ஆக்சுவலாக அப்போவுமே பழமையான ஒரு மிஷின் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு அப்படியே அந்த கண்காட்சி மாதிரியே அந்த ரூமுக்குள்ளே வந்து இப்போதைக்கு வச்சுட்டாங்க. அந்த உள்ளெல்லாம் வந்து அந்த வில்லியம்ஸோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேட்டருக்கான சில திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே கண்காட்சி மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஃபிலிம் ரோல் சொல்லணும் இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே அங்கங்கே இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு சூப்பராக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மிஷின்லாம் பார்க்குறதுக்கு.
ஸோ இதை வந்து அசம்பிளி ரூம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது சீட்டு என்னமோ உள்ள இருக்குங்க. விசாரிச்சேன் நானும், கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபிஃப்டி சீட்ஸ் கிட்டே இருக்குது. பிரிட்டிஷ்காரங்க அந்த காலத்தில் வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பொழுதுபோக்கு இடமா அந்த பில்டிங்கை உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். கைஸ், இந்த ஃபோட்டோவில் பார்க்குற அந்த வில்லிங்டன்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த ஊட்டியை வந்து ரொம்பவே உருவாக்குனது. ஸோ பாருங்கள், அவர் ஃபோட்டோ தான் இங்கேயுமே வச்சுருக்காங்க. மேபி இந்த தேட்டரும் கூட இவங்க தான் உருவாக்கியிருக்காங்க போல். ஸோ அங்கே வந்து வில்லிங்டன், இவங்க வந்து லேடி வில்லிங்டன் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருடைய ஃபோட்டோவும் அங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த வே ஊட்டியை பொறுத்த வரைக்கும் மெயினாக உருவாக்குனது பார்த்திங்கன்னா அந்த வில்லிங்டன்கிறது தான். ஓகே, ஸோ நம்ம வந்து இந்த தேட்டரை பார்த்துட்டு அப்படியே வெளில வந்தாச்சு. ஸோ இது வந்து அப்படி தேட்டரோட காம்பவுண்ட் போல் இன்னும் பாருங்கள். இங்கே வந்து அந்த ஒவ்வொரு மூவிஸோட வால் போஸ்ட்டும் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ நீட்டாக இருக்குங்க அந்த பிளேஸ் பாருங்கள். ஒரு குப்பை கூட இல்லாமல் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, ஸோ அப்படியே நம்ம வந்து மருந்து ஃபர்தராக நம்ம வந்து அந்த ஷாப்பிங் ஏரியாவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம இடத்துக்கு போக வேண்டியதாங்க, நம்ம ஹோட்டலுக்கு. ஸோ வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறுபடியும் வந்து நம்ம வந்து ஊட்டியில் வந்து வேறு லொக்கேஷனில் வந்து நம்ம வந்து மீட் பண்ணலாம். மெயினாக வந்து தொட்டபெட்டா, அப்புறம் வந்து சாக்லேட் பெட்டி ஃபேக்ட்ரிலாம் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் இந்த பிளேசஸ்லாம் நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.